ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமைங்க வந்து புலப்புக்காக இந்த இடம் தேடின இந்த கே நாச்சியாபுரம் புதுக்குடியிருப்புல உள்ள இந்த ஜெகமாரியம்மே, இந்த 18ஆம் படி கருப்பு, மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு கால நொண்டியா என் வெட்டுடைய காளியம்மா, 600 வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிசரி காளிமுனி ஐயா, வீரம் குறையாம அதே சாமிகள் இன்னும் அதிகரிக்க கூடும். அதனால இதில் பொம்பளையாள் ஊரா அப்படியே சுற்றி பார்க்கறது எனக்கு தெரியுது. ஐயய்யே, இவ பக்கத்தில் உட்காந்துட்டோமே, இவன் மங்கு மங்குன்னு தவுவா, நம்ம காலை உழப்பி போடுவாளே. இப்போத்தே அந்த வேதனையெல்லாம் தெரியும். இந்த சாமி அழைக்கிறது ரெண்டு விதத்துக்காக அழைப்பேன். ஒன்று, சாமி வந்து இங்கே வந்திருக்க மக்களுக்கு கைகால சுகத்தை கொடுக்கணும்னு நினச்சி ஒன்று. ரெண்டாவது, நிற்கிற ஆளுகளை பூரா உட்கார வைக்கிற பிளான் ஒன்று. ஏன்னா ஆடும்போது நீலாம் எந்திரிச்சிருவ, இது நீங்கள் பூரா உட்காந்துருங்க. இது வந்து மில்லு மாதிரி தான், பஞ்சு மில்லு மாதிரி தான் நடத்துவேன். சாமி வருதா? வரும். கருப்பு வருவானா? கட்டாயம் வருவேன். Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை என்ன நாடு, ரோஜத்துக்கும் நாயத்துக்கும் பெருவோம் நாளாய் கழுத்த துண்டா வெட்டுனதுனால எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடியல வருஷ ஒரு நாள் திருவிழாவா. எத்தனை ரோஜாக்காரித்தா நீ நாயத்துக்கும் பேர் போனது உண்மையானா. இந்த நல்ல நாச்சியா உரத்துல என் சிவகங்க கொல்லங்குடிய விட்டு என் வெட்டுடைய காளி அம்மா கொஞ்ச நேரம் உங்க அண்ணன் கருப்பனை கூட்டிக்கிட்டு எந்த குதிரைடா என் 18ஆம் படி பெரிய கருப்பு, இந்த கூட்டத்தில எந்த குதிரை மேல சவாரி செய்ய போற என் 18ஆம் படி பெரிய கருப்பு. ஆதி நலையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த நாச்சியாபுரம் புதுக்குடியிருப்புல உள்ள இந்த மாரியம்மனுக்கும் இங்க உள்ள கருப்பனுக்கும் முனியாண்டிக்கும் உங்க பாட்டைங்க காலத்துல அப்ப நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம தேவை ஒட்ட பக்கத்துல வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க நாச்சியாபுரம் கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் மாரியம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவே மதுரை தள்ளாகுள்ள ரொட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு சிரிச்ச முகத்துக்கு இந்த நாச்சியா உடன் கிழவன் சிம்மக்கல்லு வீதிக்கு வாடாடே. அத்தீர வாசத்துக்கு இந்த நாச்சியா உரம் கிழவன் அணக்கல்லு போறாரு. இந்த 18ஆம் படி கருப்புக்கு கோத்து உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய வீதிக்கு கிழவா.
யா
அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தேரு முட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே ஆத்தி இந்த நொண்டி சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மேலமட கம்மா வழியில இந்த நாச்சியா உரம் கிழவன் பத்தி வந்த மாடு இந்த மேலமட கம்மாய ஒட்டி மின்னத்தங்கால வைக்க மறுக்குது.
ஓடி வாடா.
அப்ப கிழவன் என்னடா சோதனை, என் சாமிக்கு நான் மாலை தேங்க வாங்க வந்தேன், இந்த மாடு சுணங்குதுடா நான் பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு.
வாடா. எங்கடா?
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய நாச்சியாபுரத்துல உள்ள மாரியம்மனையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான்.
வாடா இருப்பா
நாச்சியாபுரத்துல உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடே. வீரம் பத்தலே அப்ப வந்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி உனக்கு ரோசம் மங்கிருச்சா, இல்ல தலை புள்ள பொம்பளை புள்ளைன்னு பேரு வச்சது பொய்யா போச்சா? இந்த நாச்சியாபுரத்துல இந்த மக்க கிழங்குதான் தான் என்ன நினைக்குது? இந்த நாச்சியாபுரம் மக்களை காக்க வந்த குலங்காக்க வந்த இந்த மாரியம்மை என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. தங்கச்சி வந்துட்டாடா, அண்ணனை காணாம அலமோதுராடா. எங்க அண்ணன் இல்லாத இந்த சீமையில ஏதாய் என் தீர்த்தக்கரை ஒன்றாக்கு உனக்கு மாரியம்மனு காளியம்மன்னு ஏழு கன்னிமாருன்னு பேரு வச்சது உண்மையாண்டா.
தாயி ஓடி வா தாயி.
உங்க அண்ணே அருவா மழுங்கிருச்சா இந்த தங்கச்சி நினைக்கிறாடா, அண்ணே அருவா மழுங்கிருச்சா, எங்க அண்ணன் கட்டுன கச்ச பேக்கரையான் தின்னுருச்சா. என் 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி என் சீமானி ரோஜாக்காரன்டா.
உனக்கு 18 படிகரப்புன்னு பேர் இருக்கு. கருப்பே வந்தானா தட்டு வண்டி நுறங்கும். என் கருப்பேன் ஆடுனா மேகம் குமுறுமுடா. அவன் வீரம் குறையாத ரோஜாக்காரன்டா. அவன் 1000 யானைக்கு சமமுடா. என் கருப்பாய் நார வரக்காத 48 மடடா.
கருப்பு
நார வரக்காத 48 மடையா. ராமநாட்டு கம்மாயடா உனக்கு விளையாட்டு மைதானா. கம்மா தண்ணி மண்டினாலும் என் கருப்பேன் குதிரை பொன்னிறமுடாய். என் கருப்பேன் குதிரை நிறம் பொன்னிறம்மா. அவன் குதிரை காலு தங்க நிறமா.
கருப்பு
கள்ளிசரி கம்மாயா அது நலையில எங்க முனியாண்டி சொன்ன வாக்கு நாடு ஊரா இன்ன வரைக்கும் குறையலடா. கள்ளிசரி கம்மாயா என் சீமானுக்கு உனக்கு கருவதாண்டா படுக்க முனியாண்டிட்ட. கள்ளிசரி கம்மாய வெட்டு கொஞ்ச நேரம் அந்த நாச்சியாபுரத்துல உள்ள உன் தங்கச்சி மாரியம்மனையும் உன் தம்பி 18ஆம் படியானையும் அந்த ஒத்த காலு நொண்டி பைய அவன் இருக்கானா இடுகாடு போயிட்டானாடா. ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டி அப்பு. உன் காலில் சலங்கமணியா வந்துருச்சாடா நொண்டி போல. கொஞ்ச நேரம் என் நொண்டி பயலை கூட்டிக்கிட்டு இந்த நாச்சியாபுரம் மக்க இந்த சாமிகளோட வீரத்தை அறியணும். நீ அரும்பு குறையாம இந்த ரோஜாக்கார சாமி ஊரா இப்ப என் நொண்டி பைய வந்துட்டான்டா. நொண்டி பைய வந்துட்டான். உன்னை காணாம தேர்றான்டா. கருப்பேன் தம்பிய காணாம தேர்றான். நொண்டி பைய வந்துட்டான்டா. ஹலோ தங்க நல்ல புடிய ரோவா சாமி புடிய ரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடிய ரோவா சாமி புடிய ரோவா. தாயாதடா உன்னரோவா கருப்பேன் பொன்னருவாடா கருப்பு.
தங்க நல்ல புடியருவா முன்னருவா முன்னருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா. விளையாடுது உன்னருவா. அட ரோஜாக்கார சாமிடா. என் கருப்பேன் அரும்பு குறையாது. என் நொண்டி போய் வந்துட்டேன். என் காளி முனியன வந்துட்டேன்டா.
கருப்பு
அகண்ட நல்ல புடிய ரூபா ஆர்பரிக்கும் விச்ச ரூபா ஓ விச்ச ரூபா கருப்பு.
ஓடி ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமா நீயும் ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமிட்டேன் கருப்பேன் சல்லடமிட்டேன்டா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு திருக்களம்பு சல்லாடமா கருப்பு சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
சொல்லி வைக்கும் கால்களுக்கு திருப்பு சல்லடமா சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஐயா ஓடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமாடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருமாடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமாடா உன்னாருவா. அது கீநாட்டு புடியருவா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு மர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே.
ஏழு மலை கலந்து மலட்டாட்டு தண்ணியில வந்து இந்த நாட்டு மக்களை காப்பாத்துறேன் 18ஆம் படியா.
வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கரும்பு மரம் தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமடா உன்னாருவா.
தண்ணி வச்சா குடுதடா உன் அருவா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமடா ஓருவா.
ஆட்டு குடிக்க தண்ணி வச்சா அலறுமடா உன் அருவா.
சொன்ன சொல்லும் மாறாது சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாதுடா
ஆடி வந்த சாமி ஊரா சொன்ன சொல்லு மாறாது. இந்த நாட்டில என் சாமியினுடைய சொல்வாக்கு என்னைக்கு தப்பாதுடா.
கருப்பு. கூடவாடா.
Hello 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 hello.